நீங்க எமர்ஜான், நீங்க நைன்டிஸ்ல தொண்ணூறுல எமர்ஜான் வந்து ஒரு ஃபயர் பிராண்ட் பொலிட்டிஷியனா தமிழ்நாட்டுல உங்கள் பேச்சு உங்களுடைய இயக்கம் வந்து ஒரு ஃபயர் பிராண்ட் பொலிட்டிஷியனா நீங்க எமர்ஜ் ஆகி மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்து சமீபத்துல உங்களுடைய சாய்வு பாஜக பக்கம் போன போது உங்கள் மீதான நம்பகத்தன்மை தொடர்கிறது அப்படி நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த கேள்வியில வந்து ஒரு நியாயம் உண்டு. கேட்டுக்கிற கேள்வியில நாங்க வந்து பிஜேபியோடு எங்களை அடையாளப்படுத்தி கொண்டது அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி இடம்பெற்றது எங்களுக்கு பல தளங்களில் பாதிப்பை உண்டாக்கியதுங்கிறது மறுக்க முடியாது.
இழப்புன்னு ஒரே வார்த்தையில் சொல்றீங்க.
அதாவது பாதிப்பை உண்டாக்கியது என்பதை வந்து மறுக்க முடியாது. ஆனால் கூட்டணி அரசியல் வந்து கூட்டணி இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு கூட்டணி சேர்ற போது பாதிப்பு அதிகமா நன்மை அதிகமா அப்படிங்கிறத பார்க்கணும். நாங்க வந்து எங்களுடைய கட்சியினுடைய நலனுக்காக எடுக்கப்பட்ட முடிவல்ல. நாங்க என்ன பலன் பெற்றோம், எங்களுடைய கட்சி என்ன பலன் பெற்றது? நாங்க தனிப்பட்ட முறையில் நானோ என் குடும்பத்தை சேர்ந்தவர்களோ புதிய தமிழகம் கட்சியோ எந்த விதமான நன்மையும் பெறவில்லை. இந்த சமூகத்துக்காக, சமுதாயத்துக்காக, சமுதாயத்தினுடைய இழந்த அடையாளத்தை மீட்டெடுப்பதற்காக வரலாற்றில் ஏற்பட்ட பிழையை சரி செய்வதற்காக நாங்கள் சென்றோம். அதுக்காக எங்கள் மீது வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்தது, நாங்கள் வந்து மதவாத சக்திகளோடு இணைந்து விட்டோம் என்றெல்லாம் குற்றச்சாட்டு வந்தாங்க. அதுக்கு தெரியாம ஒரு பதில் சொல்லிட்டோம். ஆனால் எங்க நாங்கள் வந்து ரெண்டும் வே பண்ணி பார்க்கிறோம். இந்த இதுல சேர்ந்ததுனால ஒரு சமுதாயத்துக்கு வந்து மற்றவர்கள் வந்து அதை காது கொடுத்து கூட கேட்கல. ஏதோ ஒன்றுமில்லாத இடத்தில் ஒன்று என்ற தவிர எங்களுடைய நோக்கம் வந்து இதோட அல்ல, அந்த பட்டியல் வெளியேற்றம் என்று நடக்குதோ அது வரலும் எங்களுடைய போராட்டம் தொடரும்.